கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம். நாம் இப்போது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தினுடைய ஏழாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட எவைகள் நமக்கு உண்டாயிருக்கிறது? வாக்குத்தத்தங்கள். எவைகளில் உண்டான எல்லா அசுசியும் நீங்க வேண்டும்? மாம்சத்திலும் ஆவியிலும். நம்மை சுத்திகரித்துக் கொண்டு எதை பூரணப்படுத்த கடவோம்? பரிசுத்தமாகுதலை. பரிசுத்தமாகுதலை எதனோடே பூரணப்படுத்த கடவோம்? தெய்வ பயத்தோடே. நாங்கள் ஒருவனுக்கும் என்ன செய்யவில்லை என்று பவுல் கூறினார்? அநியாயம். ஒருவனையும் கெடுக்கவில்லை என்று கூறியவர் யார்? பவுல். ஒருவனையும் வஞ்சிக்கவில்லை என்று கூறியவர் யார்? பவுல். பவுல் யாரை குற்றவாளிகளாக்கும் பொருட்டாக சொல்லுகிறதில்லை? கொரிந்தியர்களை. பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் இருதயங்களில் இருந்தவர்கள் யார்? கொரிந்தியர். கொரிந்தியர்களுடனே கூட எப்படியெல்லாம் இருக்கத்தக்கதாக பவுல் மற்றும் தீமோத்தேயுவின் இருதயங்களில் கொரிந்தியர்கள் இருந்தார்கள்? கூட சாகவும் கூட பிழைக்கவும் தக்கதாக. கொரிந்தியருடனே கூட சாகவும் பிழைக்கவும் தக்கதாக கொரிந்தியரை தங்கள் இருதயங்களில் வைத்தவர்கள் யார்?
பவுல், தீமோத்தேயு. பவுல் எப்படி கொரிந்தியர்களுடன் பேசினார்? மிகுந்த தைரியத்தோடே. கொரிந்தியர்களை குறித்து பவுல் என்ன பாராட்டினார்? மிகுந்த மேன்மை. கொரிந்தியர்களை குறித்து பவுல் எதனால் நிறைந்திருக்கிறார்? ஆறுதலால். கொரிந்தியர்களை குறித்து தங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் எப்படி இருக்கிறேன் என்று பவுல் கூறினார்? பரிபூரண சந்தோஷமாய். எவைகளிலே பரிபூரண சந்தோஷமாய் இருக்கிறேன் என்று பவுல் கூறினார்? சகல உபத்திரவத்திலேயும். பவுலும் தீமோத்தேயுவும் எந்த நாட்டிற்கு வந்தபோது சரீரத்திற்கு இளைப்பாறுதல் ஒன்றுமில்லாதிருந்தது? மக்கதோனியா. பவுலும் தீமோத்தேயுவும் மக்கதோனியா நாட்டில் எங்கெல்லாம் உபத்திரவப்பட்டார்கள்? எப்பக்கத்திலும். மக்கதோனியா நாட்டில் எப்பக்கத்திலும் உபத்திரவப்பட்டவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. மக்கதோனியாவில் பவுலுக்கும் தீமோத்தேயுவிற்கும் சரீரத்திற்கு புறம்பே இருந்தது என்ன? போராட்டங்கள். சோதனை கேள்வி ஒன்று. பவுல் சொன்னார், நாங்கள் ஒருவனையும் டேஷ் வஞ்சிக்கவில்லை, அவமதிக்கவில்லை, புறம் தள்ளவில்லை, கோபப்படுத்தவில்லை. இதற்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மக்கதோனியாவில் பவுலுக்கும் தீமோத்தேயுவிற்கும் சரீரத்திற்கு உள்ளே இருந்தது என்ன? பயங்கள். தேவன் யாருக்கு ஆறுதல் செய்கிறவர்?
சிறுமைப்பட்டவர்களுக்கு. யார் வந்ததினாலே தேவன் பவுலுக்கும் தீமோத்தேயுவுக்கும் ஆறுதல் செய்தார்? தீத்து. தீத்து வந்து கொரிந்தியர்களின் எவைகளையெல்லாம் பவுலுக்கு தெரியப்படுத்தினான்? வாஞ்சையையும் துக்கிப்பையும். பவுலை பற்றி கொரிந்தியருக்கு உண்டான எதை தீத்து கண்டார்? பக்தி வைராக்கியத்தை. கொரிந்தியரால் தீத்து என்ன அடைந்தார்? ஆறுதல். கொரிந்தியரால் அடைந்த ஆறுதலை பவுலுக்கு தெரியப்படுத்தியவர் யார்? தீத்து. தீத்து வந்ததினாலே ஆறுதல் அடைந்து அதிகமாய் சந்தோஷப்பட்டவர் யார்? பவுல். பவுல் எதினாலே கொரிந்தியரை துக்கப்படுத்தியிருந்தார்? நிருபத்தினாலே. நிருபம் கொரிந்தியர்களை எவ்வளவு நேரம் துக்கப்படுத்தினதென்று பவுல் கண்டார்? கொஞ்ச பொழுது. நிருபத்தினாலே கொரிந்தியரை துக்கப்படுத்தினதைக் கண்டு மனஸ்தாபப்பட்டவர் யார்? பவுல். கொரிந்தியர் எதற்காக துக்கப்பட்டதற்காக பவுல் சந்தோஷப்பட்டார்? மனம் திரும்புவதற்கேதுவாக. கொரிந்தியர் எப்படிப்பட்ட துக்கம் அடைந்தார்கள்? தேவனுக்கேற்ற துக்கம். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு எதற்கு இடமில்லாமல் செய்கிறது? மனஸ்தாபப்படுகிறதற்கு. தேவனுக்கேற்ற துக்கம் எதை உண்டாக்குகிறது?
இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை. மரணத்தை உண்டாக்குவது எது? லௌகீக துக்கம். ஜாக்கிரதையை கொரிந்தியரிடம் உண்டாக்கியது எது? தேவனுக்கேற்ற துக்கம். தேவனுக்கேற்ற துக்கம் கொரிந்தியரிடம் குற்றம் தீர எதை உண்டாக்கியது? நியாயம் சொல்லுதலை. தேவனுக்கேற்ற துக்கம் கொரிந்தியரிடம் எத்தனை காரியங்களை உண்டாக்கியது? ஏழு காரியங்கள். தேவனுக்கேற்ற துக்கம் கொரிந்தியரிடம் எப்படிப்பட்ட வைராக்கியத்தை உண்டாக்கியது? பக்தி வைராக்கியம். சோதனை கேள்வி இரண்டு. பவுல் கொரிந்தியரை நோக்கி, என்னை பற்றி உங்களுக்கு உண்டான பக்தி வைராக்கியத்தை தெரியப்படுத்தினதினால் நான் மிகவும் டேஷ் சந்தோஷப்பட்டேன், கோபப்பட்டேன், அழுதேன், கலங்கினேன். இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். தேவனுக்கேற்ற துக்கத்தினாலே கொரிந்தியர் தங்களை எவ்வாறு விளங்க பண்ணினார்கள்? சுத்தவான்கள் என்று. தேவனுக்கு முன்பாக கொரிந்தியரை குறித்து உண்டாயிருக்கிற எது வெளிப்படும் பொருட்டு பவுல் நிருபம் எழுதினார்? ஜாக்கிரதை. தேவனுக்கு முன்பாக கொரிந்தியரை குறித்து உண்டாயிருக்கிற ஜாக்கிரதை வெளிப்படும் பொருட்டு நிருபம் எழுதியவர் யார்? பவுல். யார் நிமித்தம் கொரிந்தியரை குறித்து பவுல் நிருபம் எழுதவில்லை? அநியாயம் செய்தவன் நிமித்தமும் அநியாயம் செய்யப்பட்டவன் நிமித்தமும். கொரிந்தியர்கள் ஆறுதல் அடைந்ததினாலே ஆறுதல் அடைந்தவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. கொரிந்தியராலே விசேஷமாக ஆறுதல் அடைந்தது எது?
தீத்துவினுடைய ஆவி. தீத்துவுக்கு உண்டான சந்தோஷத்தினால் அதிக சந்தோஷப்பட்டவர்கள் யார்? பவுல், தீமோத்தேயு. கொரிந்தியருக்கு புகழ்ச்சியாய் தீத்துவிடம் சொன்ன யாதொன்றையும் குறித்து வெட்கப்படாதவர் யார்? பவுல். பவுலும் தீமோத்தேயுவும் சகலத்தையும் கொரிந்தியருக்கு எப்படி சொன்னார்கள்? சத்தியமாய். பவுலும் தீமோத்தேயுவும் கொரிந்தியரை குறித்து யாரிடம் புகழ்ச்சியாய் சொன்னார்கள்? தீத்துவிடம். கொரிந்தியர் கட்டளைக்கு அமைந்து யாரை ஏற்றுக்கொண்டார்கள்? தீத்துவை. கொரிந்தியர் தீத்துவை எப்படி ஏற்றுக்கொண்டார்கள்? பயத்தோடும் நடுக்கத்தோடும். தீத்துவினுடைய உள்ளம் கொரிந்தியர்களை பற்றி எப்படி இருக்கிறது? அதிக அன்பாய். கொரிந்தியரை பற்றி யாருடைய உள்ளம் அதிக அன்பாய் இருக்கிறது? தீத்துவினுடைய உள்ளம். எவ்விதத்திலும் கொரிந்தியரை குறித்து பவுலுக்கு உண்டாயிருந்தது என்ன? திட நம்பிக்கை. கொரிந்தியரை குறித்து திட நம்பிக்கை உண்டாயிருக்கிறதென்று சந்தோஷப்பட்டவர் யார்? பவுல். சோதனை கேள்வி மூன்று. லௌகிக துக்கமோ இதை உண்டாக்குகிறது. எதை? ஆச்சரியத்தை, மரணத்தை, மனிதனோடு ஒப்புரவாகுதலை, இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் முதலாவது வேதத்தில் இந்த அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளை கேட்டு இதற்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். தேவனுக்கேற்ற துக்கம் பின்பு மனஸ்தாபப்படுகிறதற்கு இடமில்லாமல் இரட்சிப்புக்கு ஏதுவான மனம் திரும்புதலை உண்டாக்குகிறது. லௌகீக துக்கமோ மரணத்தை உண்டாக்குகிறது. ஆமேன்.